இந்த காணொலியை பார்க்கணும். பார்க்கும்போது சிரிக்காம பார்க்கணும்.
போதையின் பாதையில் யாரும் போகக்கூடாதுன்னு மன்றாடி கேட்டுக்கிறேன்.
மது அருந்தாதீர்கள், வீட்டுக்கு நாட்டிற்கு உயிருக்கு கேடு. ஏண்டா உற்பத்தி பண்ணலாம், அதை விற்கவும் செய்யலாம், நான் காசு போட்டு வாங்கவும் செய்யலாம். குடிக்காம இப்படி போட்டு உடைக்க முடியும்?
நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்குடா.
என்னையா இது, இப்படி குடிமகன்களே உஷாராயிட்டா திராவிட மாடல் ஆட்சியோட நிலைமை.
சுடுகாட்டுக்கு சொல்லியாச்சா?
சொல்லியாச்சுங்க சார்.
ஏன் பாட ரெடியா?
ஆச்சுங்க.
Ketta Paiyan Sir இந்த பால்சாமி.
இந்த திராவிட மாடல் ஆட்சி ஒரு மிகப்பெரிய சாதனை பண்ணிருக்கு.
அந்த மாதிரி எல்லாம் இருக்கிற சான்ஸ் இல்லையே.
நம்பர் 1 இடத்துல இருக்குங்க, நம்பர் 1 இடத்துல.
ஏய், என்னைய வச்சு ஒன்னும் காமெடி கிமெடி பண்ணலையே.
ஊழல் இல்லாம மக்களுக்கு ஆட்சியை கொடுக்கறது இல்லையா? சே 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 சே.
தொகுதிக்கு நாங்க எதுக்கு நல்லது பண்ணணும்? 1947 இந்தியாவுக்கு சுதந்திரம் வந்தது. இது வரைக்கும் எத்தனை எலெக்ஷன் நடந்திருக்கு? ஜெயிச்சவன் பூரா நல்லது பண்ணிருக்கானா? நாங்க மட்டும் பண்றதுக்கு என்ன இழுச்சு வாங்கிங்களா?
அப்புறம் என்ன, மக்களுக்கு சரியான முறையில கல்வி கொடுக்கறது இல்லையா? சே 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 சே. அந்த இடத்துக்கு போகவே மாட்டாங்க, துண்டுச்சீட்டோட நின்னுருவாங்க.
போடா, பேசும்போது அதை நாம படுத்துறது.
அப்புறம் என்னதான் அப்படின்னு கேக்குறீங்களா?
தெரியுமா?
சொல்லாம எப்படி தெரியும்? அண்ணன் தானடா அடிச்சேன். சொல்றான், சொல்லுப்பா, சொல்லலைன்னா வெடிச்சு.
கடன் வாங்குறதுல நம்பர் 1 இடத்துல நம்ம திராவிட மாடல் ஆட்சி இருக்கு.
கடன் வாங்கும் மாநிலங்கள் பட்டியலில் தமிழ்நாடு முதலிடத்தில் இருப்பதாகவும்,
முதுகுல குத்திட்டு இல்ல இல்ல முதுகுல குத்திட்டு இல்ல,
கடந்த நிதியாண்டில் மட்டும் 68,000 கோடி ரூபாய் கடன் வாங்கியுள்ளதாகவும் ரிசர்வ் வங்கி பகீர் தகவல் ஒன்றை வெளியிட்டுள்ளது.
வெக்கமா இல்ல, வெக்கமா இல்ல, வெக்கமா இல்ல, வெக்கமா இல்ல, வெக்கமா இல்ல, வெக்கமா இல்ல.
இதுக்கு இந்த சீப்பு செந்தில் போன்ற அறிவாலய 200 ரூபா கொத்தடிமைகள் எப்படி முட்டு கொடுக்க போறாங்கன்னே தெரியலங்க.
சத்தியமா சொல்றேங்க, வயிறெறிஞ்சு சொல்றேன், நீங்களாம் நல்லா இருக்க மாட்டீங்களா? நீங்களாம் நல்லா இருக்க மாட்டீங்களா?
பயப்படாத, பயப்படாத, பயப்படாத. இது இங்க இருக்குன்னு தெரிஞ்சாதான் வாங்கிட்டு வந்தேன்.
வெறும் பெருமைக்காக நான் சொல்வதாக யாரும் நினைத்து விட வேண்டாம்.
சொல்.
நன்றாக யோசித்து பாருங்கள். இந்த சண்டை நடந்து கொண்டிருக்கிறது. ஒரு 5 கிலோமீட்டர் தூரத்துக்கு ஒரு பேரணியை நடத்துகிறார். பேரணி முடிவதற்கு முன்பாகவே போர் நிறுத்தம் அறிவித்து விட்டார்கள். புரிந்து கொள்ளுங்கள்.
இது எப்படிப்பட்ட விஷயம்? டெல்லி பூரா ஓம் பேச்சு தாயா. ஏன் சார்ஜ் புஷா உன்னை பத்தி தான் பேசிக்கிட்டு இருக்காரா? புதுசா கூப்பிடுவார் பாரு.
என்னையா சொல்ற?
ஆமையா.
பேரணி முடிவதற்கு முன்பாகவே போர் நிறுத்தம் அறிவித்து விட்டார்கள். புரிந்து கொள்ளுங்கள். தளபதியுடைய சாதனையில் இதுவும் ஒன்று.
தளபதியுடைய சாதனையில் இதுவும் ஒன்று.
ரொம்ப நன்றிங்க.
தளபதியுடைய சாதனையில் இதுவும் ஒன்று. பேரணி முடிவதற்கு முன்பாகவே போர் நிறுத்தம் அறிவித்து விட்டார்கள். புரிந்து கொள்ளுங்கள்.
என்னடா மாப்பிள்ளை சொன்னதை திரும்பி திரும்பி சொல்லிட்டு இருக்கான்.
ஒரு சாணு வயிற்றுக்குத்தான் எல்லாத்தையும் விற்கிறேன், நான் எல்லாத்தையும் விற்கிறேன்.
5 கிலோமீட்டர் தூரம் செல்வதற்கு முன்பாகவே போர் நிறுத்தம் நடந்து விட்டது. இந்த சிந்தனை யாருக்கு வந்தது சொல்லுங்கள்? யாராவது ஒருவர் சொல்லுங்கள்.
ஏய், வாய முன் ஏந்து போட, எதா அசிங்கமா பேசிட்டு போற.
பிரதமரோட நட்புறவுல இருப்பீங்களா?
இப்பவும் நட்புறவோட தான் இருக்கிறேன். இப்பவும் போனா பேசுறேன். ஃபோன் அடிக்கடி அவரும் என்கிட்ட பேசுறாரு, நானும் பேசுறேன். ஏதாவது பிரச்சனை நானே ஃபோன் பண்ணி பேசுறேன்.
ஹலோ, என் மூஞ்சில ஒருத்தர் நலங்கு வச்சிட்டான், உடனே கிளம்பி வா. ஆமா சீக்கிரம் வா வா வா.
உண்மையில சைனா வார் வந்த அந்த இஷ்யூ வந்துச்சே, சைனா வார் வந்த அந்த இஷ்யூ வந்துச்சே, அப்போ வந்து முதல் முதல்ல என்கிட்ட தான் ஃபோன் பண்ணி பேசுறேன்.
போன் வயர் பிஞ்சு ஒரு வாரம் ஆச்சு.
அரசியல்ல இதெல்லாம் சாதாரணமாப்பா.
இதுக்கு பிச்சை எடுக்கலாம்.
ஏன்னா நான்லாம் but I am true Kamal Haasan fan. அதனால மானசீகமாக மக்கள் நீதி மய்யம் மெம்பர் ஆகிட்டேன். ஜாயின் பண்ணிட்டு நாங்கள் எல்லாரும் அவர்கிட்ட கேட்டோம், தலைவர் நம்ம கட்சியோட கொள்கை என்னன்னு சொல்லுங்க தலைவர். நம்முடைய கட்சியின் கொள்கை என்ன என்பது உனக்கு தெரியவில்லை என்றால் அது உன்னுடைய தோல்வியும் அல்ல, என்னுடைய வெற்றியும் அல்ல. கடைசி வரை கொள்கையை சொல்லவே இல்லை. பட் என்னன்னா அதுக்கப்புறம் பார்த்தா கட்சியில் கொஞ்ச நாள் யாருமே இல்லை, ஒரு 4 பேர் தான் இருந்தாங்க. எங்கள் தலைவர் கமலஹாசன் இருந்தார், அப்புறம் மகேந்திரன் ஒருத்தர் இருந்தார், அப்புறம் பத்மபிரியான்னு ஒருத்தர் இருந்தாங்க, அப்புறம் அவங்களுக்காக நானும் இருந்தேன். அப்புறம் கொஞ்ச நாள் இவங்க 2 பேரும் கட்சியை விட்டு போயிட்டாங்க. அப்புறம் நானும் தலைவரும் மட்டும்தான் இருந்தோம். அப்புறம் பிக் பாஸ் அடுத்த சீசன் ஷூட்டிங் வந்து தலைவரும் கட்சியை விட்டு போயிட்டாரு. அப்புறம் நான் மட்டும் தனியாக இருந்தேன். என்னடா அது, அப்புறம் நானும் வந்துட்டேன் இப்படியா. பட் யோசிச்சு பாருங்க, பத்மபிரியா அவங்க மகேந்திரன்லாம் வேற ஒரு பார்ட்டிக்கு போனாங்க. அப்புறம் தலைவரும் அங்கேயே போயிட்டாரு. அதான் ஹெச்ஆர் இப்போ ஒருத்தவங்க ஆஃபீஸில் பேப்பர் போட்டு அவங்க மேனேஜர் பிடிக்கலன்னு வேற இடத்துக்கு போகிறாங்க. மேனேஜரும் பேப்பர் போட்டு அங்கேயே வந்துட்டாருன்னா எப்படி இருக்குன்னு யோசிச்சு பாருங்க.
இந்த ஈன பொழப்புக்கு பேசாம எங்கேயாவது போய் ஊருக்கு போயிடலாம்.
அடங்க மறு, அத்து மீறு, திமிரி எழு, திருப்பி அடி.
நான் மற்ற தலைவர்கள் போன்று கிடையாது. நீ அத்து மீறு, அது செய், இதை செய்யல நான் சொல்ல மாட்டேன். நீ அமைதியா இரு, படி, படிச்சு வேலைக்கு போ, வேலைக்கு போய் உன் குடும்பத்தை காப்பாத்து, அப்புறம் கட்சிக்கு வா.
stalin நம்மோட சண்டை எடுக்க நினைக்காரு, பிரச்சனையை திசை திருப்ப நினைக்கிறாரு, ஆத்திரமுட்ட நினைக்கிறாரு. இதுக்கு நாம் பலியாகி விடக் கூடாது. எச்சரிக்கை திமுகவுக்கு சொல்லிட்டேன் நான். எச்சரிக்கை திமுகவுக்கு சொல்லிட்டேன் நான்.
யாருக்கு ஓட்டு போட போறீங்க? குடும்ப அரசியல்ங்கிற பேர்ல நாட்டையே குழி தோண்டி புதைச்சாங்களே. குடும்ப அரசியல்ங்கிற பேர்ல நாட்டையே குழி தோண்டி புதைச்சாங்களே.
என்ன இதுல என்ன ஆவேசம்? திமுக காரன் பேசினா என்ன அர்த்தம்? திமுக காரன் இதெல்லாம் ரொம்ப அநாகரிகமான பேச்சு. என்ன இப்ப என்ன பேச்சு பேசுறீங்க? திமுக காரன் சொன்னீங்களா இல்லையா நீங்க? திமுக காரன், திமுக காரன்.
The next day.
இதெல்லாம் எங்களுக்குள்ள ஒரு என்டர்டைன்மெண்ட்டுங்க.
என்டர்டைன்மெண்டா?
இதுக்கு ஒரு 4 பேர்த்த மூத்திரத்தை வாங்கி மடக்கு மடக்குன்னு குடிக்க வேண்டியதானே?
இந்த வீடியோவை பாருங்களேன். ஒரு சாதாரண அஞ்சறிவு நாய்க்குட்டி ட்ரெயின்ல டிக்கெட் இல்லைன்னு தைரியமா ஒத்துக்கிட்டு ட்ரெயின்ல இருந்து இறக்கி விட்டதுக்கு அப்புறம் மனச தளர விடாம ஏதோ அது சக்திக்கு ஏத்த மாதிரி மூட்டையை தூக்கி கடையை சுத்தம் பண்ணி வந்த காசுல கெத்தா டிக்கெட் வாங்கிட்டு ட்ரெயின்ல போகுது. ஆனா ஒரு சில ஆறறிவு மனுஷங்க கை கால் நல்லா இருந்தும் திருட்டு ட்ரெயின் ஏறி வந்ததோட திருந்தாம இன்னும் குடும்பத்தோட நாட்டை கொள்ள அடிச்சிட்டு தான் இருக்காங்க.
அந்த டிடிஆர் அன்னைக்கே இந்த ஆளை புடிச்சு கீழே இறக்கி விட்டுருந்தானா தமிழ்நாடு இவ்வளவு நாசமா போயிருக்காது. அந்த ஆளை தேடிட்டு இருக்கிற
என்னைக்காவது ஒரு நாள் இவன் கண்ணுல பட்டான் செத்தான்.
அந்த டிடிஆர் டிடிஆர்.
அந்த குழந்தைக்கு வைத்தியம் என்ன சொல்லிருக்காங்கன்னு கேளுங்க. அந்த குழந்தை மேல பிராந்திய தேக்க சொல்லிருக்காங்க. பிராந்திய தேய்ச்சா அந்த குழந்தையோட சிக்னஸ் நல்லாயிடும்ட்டு. என்னடி இது? உண்மையாவே உதய் மேல ஃபுல்லா பிராந்தி தேய்ச்சிருக்காங்க. அதனால உதய் வந்து பிராந்தி குடிச்சு வளர்ந்தாரோ இல்லையோ, பிராண்டியில குளிச்சு வளர்ந்திருக்காரு.
அது அவனுக்கு அவனுடைய பிறப்பு.
ஏய் ஏய், என்ன சொல்ல சொன்னா என்ன சொல்லிட்டு இருக்க?
சோ இனிமே உதய் வந்து என்ன கிளாமரா இருக்கீங்கன்னு சொன்னா உடனே சொல்லலாம், அதுக்கு காரணம் நான் வந்து பிராண்டி தேய்ச்சு குளிச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லலாம். சோ பிராண்டி தேய்ச்சு வளர்ந்த ஒரு குழந்தை.
காலங்காத்தால உனக்கு குறவழி வரைக்கும் சோத்த போட்டு வண்டியில ஏத்திட்டு வந்ததுக்கு உன்னால என்ன பண்ண முடியுமோ அதை பண்ணிட்டேன்.
இந்த வீடியோ பிடித்து இருந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், ஏதாவது குறைகள் இருந்தால் கமெண்டில் போடவும், அப்புறம் பறக்காமலே போட்டிருந்த வரட்டாமாம் வீடுறதை.
வரண்டா Chinnasamy.
Hey guys, this is your editor. Video பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிவிடுங்க. அண்ட் கமெண்ட் செக்ஷனில் ஒரு ஹார்ட்டிங் அல்லது ஒரு ஸ்மைல் தெரிக்க விடுங்க பார்ப்போம்.
இப்ப எனக்காக நீங்க ஒரு குத்து குத்துனா குறைஞ்சா போயிருவீங்க. சரி பாச கரப்ப ஒரே ஒரு குத்த குத்தி விட்டு போவோம். வாடாங்க. போதுமில்லடா, போடா.